அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இஸ்ரேலை சூறையாடப் போகும் ஈரானிய ஏவுகணைகள் ஈரான் வெளியிட்டுள்ள அறிவிப்பால் கடும் அச்சத்தில் இஸ்ரேலியர்கள். இஸ்ரேல் மீது செஜில் வகை ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தப் போவதாக ஈரான் அறிவித்துள்ளதாக தற்போது சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் பதற்றம் உச்சத்தை அடைந்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக தெற்கு இஸ்ரேலில் உள்ள முக்கிய சொர்கா வைத்தியசாலையின் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் வைத்தியசாலை பாரிய சேதத்தை சந்தித்திருந்தது. ஆனால் இது வைத்தியசாலையை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் அல்ல எனவும் வைத்தியசாலைக்கு அருகாமையில் மொசாட் மற்றும் ஷின்பெட் உளவு பிரிவுகளின் முக்கிய இராணுவ மற்றும் உளவு பிரிவு தளங்கள் அமைந்திருந்த காரணத்தினாலேயே அந்த உளவு நிறுவனங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மருத்துவமனையும் சேதமடைந்த விவரம் தற்போது வெளியாக இருக்கின்றன. ஈரானின் உடைய ஏவுகணை தாக்குதலில் மருத்துவமனைக்கு அருகே அமைந்திருக்கும் இஸ்ரேலினுடைய மொசாட் மற்றும் பல்வேறுபட்ட ஷின்பெட் தலைமையகங்கள் தாக்கி அளிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஈரான் தயாரித்த செஜில் வகை ஏவுகணைகளையும் அடுத்து வரும் தாக்குதலில் பயன்படுத்தப் போவதாக ஈரான் இராணுவம் அறிவித்துள்ளது. இந்த ஏவுகணைகள் 2000 கிலோமீட்டர்களுக்கும் மேலாக சென்று இலக்கை துல்லியமாக தாக்கக்கூடியது. செஜில் வகை ஏவுகணை அதிவேகமாக இலக்கை அடையும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் சண்டையில் செஜில் ஏவுகணையின் பயன்பாடு மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கும் என ஈரான் புரட்சிகர இராணுவப்படை தெரிவித்துள்ளது. செஜில் ஏவுகணையானது 18 மீட்டர் உயரம் கொண்டது. இது கிட்டத்தட்ட 700 கிலோகிராம் வெடிமருந்தை சுமந்து சென்று இலக்கை தாக்கும் வலிமை கொண்டதென தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செய்தியை நீங்கள் பார்க்கின்ற கணத்தில் சில வேளை இஸ்ரேல் மீது செஜில் ரக ஏவுகணைகள் மூலம் ஈரான் தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதை பதிவேற்றக்கூடிய இந்த நேரத்தில் தாக்குதல் நடத்தும் அறிவிப்பு வெளியாகி இருந்தாலும் நீங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் செஜில் ரக ஏவுகணைகள் இஸ்ரேல் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் என்பதையும் உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்கின்றோம். ஈரானின் லோரஸ்தான் மாகாணத்தில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டின் 10 உளவாளிகளை கைது செய்துள்ளதாக ஈரான் அறிவித்துள்ளது. இவர்கள் சமூக ஊடகங்களில் திட்டமிட்ட முறையில் செயற்பட்டு பொதுமக்களிடையே பயத்தை விதைத்து இஸ்லாமிய குடியரசின் புனித அமைப்பின் மதிப்பை கெடுக்க முயன்றதாக ஈரான் குற்றம் சுமத்தியுள்ளது. இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாக தற்போதைய பிராந்திய மோதலுக்கிடையில் இணைய பயன்பாட்டில் தற்காலிக கட்டுப்பாடுகளை ஈரான் அரசு விதித்துள்ளதாக அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் பல்வேறு இணையதளங்கள் மற்றும் செயலிகள் அணுக முடியாத நிலையில் காணப்படுகின்றது.
முன்னதாக உளவு செயல்களில் ஈடுபட்டதாக கூறி பலரை ஈரான் கைது செய்வதற்கான முறைப்பாடுகள் எழுந்துள்ளது. ஆனால் பெரும்பாலான சந்தேகங்களுக்கு உறுதியான ஆதாரங்கள் தற்போது கிடைத்திருக்கும் சூழலில் பல மொசாட் உளவாளிகள் ஈரானில் தொடர்ச்சியாக வேட்டையாடப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சில மொசாட் உளவாளிகள் வாகனங்களுக்குள் ட்ரோன்களை வைத்து ஈரானுக்குள் உள்ளக சதி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்காக சென்ற நேரத்தில் கைது செய்யப்பட்டமையும் அவர்களிடமிருந்து ட்ரோன்கள் மற்றும் அதிநவீன தொலைத்தொடர்பு சாதனங்களை ஈரான் இராணுவம் கைப்பற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் வான் பாதுகாப்பு அமைப்பு நேற்றைய தினம் மாலை மேற்கு லொரஸ்தான் மாகாணத்தில் இஸ்ரேலிய ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தியுள்ளது. முதல் இஸ்ரேலிய ஆளில்லா விமானம் ஸ்பகான் மாகாணத்தின் மீது நேற்று அதிகாலை வீழ்த்தப்பட்டது. இஸ்ரேலால் தயாரிக்கப்பட்ட சக்திமிக்க கெர்மஸ் 900 என்ற ஆளில்லா விமானம் நடுத்தர உயரத்தில் நீண்ட தாக்கும் திறன் கொண்டதாகும். இது பல தந்திரோபாய நடவடிக்கைகளுக்கு இஸ்ரேலிய இராணுவத்தினால் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. புதன்கிழமை மாலை இஸ்ரேலுக்கு எதிராக ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் 3யின் 12வது கட்டத்தை ஏவிய பின்னர் ஒரு அறிக்கையை வெளியிட்டு இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம் முழுவதும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்புகளுக்கு வெற்றிகரமாக சவால் விட முடிந்தது என்று குறிப்பிட்டுள்ளது. அலாரம் சைரன்களின் சத்தம் ஒரு கொடி நூட அணையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று ஈரான் புரட்சிகர படை தெரிவித்துள்ளது. சியோனிஸ்டுகள் இப்போது தங்குமிடங்களில் படிப்படியாக இறப்பதா அல்லது ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களை விட்டு விரைவில் தப்பிச் செல்வதா என்பதில் ஒன்றை தீர்மானிக்க வேண்டிய நேரம் இது என ஈரான் இராணுவம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் போர் தொடங்கியுள்ள நிலையில் மத்திய கிழக்கு பகுதிகளில் அமெரிக்க இராணுவம் அதிகரிக்கப்பட்டு வருவதாகவும் பாதுகாப்புக்காக கூடுதல் போர் விமானங்கள், கப்பல்கள் வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஈரானின் அணு மற்றும் ஏவுகணை தளங்கள் மீது இஸ்ரேல் நடத்தும் குண்டுவீச்சில் அமெரிக்கா இணையுமா என்று உலக நாடுகள் பல ஊகித்து வந்த நிலையில் வான்வழி தாக்குதலின் 6வது நாளில் அதன் தலைநகரை விட்டு மக்கள் வெளியேறியதால் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த வார இறுதியில் ஈரான் மீது தாக்குதல் நடத்த அமெரிக்கா திட்டமிட்டு வருவதாகவும் ஆனால் இறுதியான முடிவுகள் எதுவும் ட்ரம்பினால் எடுக்கப்படவில்லை என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கையில் அமெரிக்கா நேரடியாக ஈடுபட்டால் அதற்கு உறுதியாக பதிலடி கொடுப்போம் என ஈரான் ஏற்கனவே அமெரிக்காவுக்கு நேரடி எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரானிய தூதுவர் எம்மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் அடுத்த நொடி மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகள் மீது நாம் தாக்குதல் நடத்துவோம் என தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இஸ்ரேலுக்குள்ளும் அமெரிக்க இராணுவத்தினர் கால்பதித்திருப்பதாகவும் அமெரிக்காவின் கார்கோ மற்றும் போர் விமானங்கள் இஸ்ரேலுக்குள் தரையிறங்கியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
அமெரிக்க இராணுவம் இஸ்ரேலுக்குள் தரையிறங்கியுள்ள சூழ்நிலையில் சீனா ஈரானுக்கு ஆதரவான பல்வேறுபட்ட நகர்வுகளை ஆரம்பித்திருப்பதாகவும் சீனாவின் உடைய உளவு மற்றும் பல்வேறுபட்ட வயலன்ஸ் நடவடிக்கைகளை கண்காணிக்கக்கூடிய கப்பல்களை வளைகுடா பிராந்தியம் நோக்கி அனுப்பியிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. அத்துடன் சீனாவில் இருந்து ஆயுதங்களை தாங்கிய கார்கோ விமானங்கள் ஈரான் நோக்கி பயணித்திருப்பதான செய்திகளும் தற்போது வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் சோதனை முயற்சியின் போது ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட் வெடித்து சிதறியது. உலக பெரும் பணக்காரரும் டெஸ்லா உள்ளிட்ட நிறுவனங்களின் தலைவருமான எலான் மஸ்க் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருகின்றார். அதிலும் குறிப்பாக எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் விண்வெளி ஆய்வு, சுற்றுலா உள்ளிட்ட பணிகளில் ஈடுபட்டு வருகின்றது. அந்த வகையில் ராக்கெட்டின் பூஸ்டரை பத்திரமாக தரையிறக்கும் நோக்கத்துடன் அடுத்தடுத்து ராக்கெட் சோதனையை ஸ்டார்ஷிப் செய்து வருகின்றது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள ஏவுதளத்திலிருந்து ஸ்டார்ஷிப் 36 ராக்கெட் விண்ணில் செலுத்தும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அப்போது ராக்கெட் ஏவுவதற்கு முன்பே சோதனை கட்டத்திலேயே வெடித்து சிதறியது. இதனால் தீப்பிழம்பு ஏற்பட்டது. இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. நடப்பு மாத இறுதியில் அல்லது ஜூலை முதல் வாரத்தில் 10வது ராக்கெட்டின் சோதனை மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகிலேயே 10வது மிகப்பெரிய விண்கலமாகவும் சக்தி வாய்ந்த ராக்கெட் சிஸ்டமாகவும் ஸ்டார்ஷிப் விண்கலம் கருதப்படுகின்றது. இந்த சூழலில் ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட்டில் தீப்பிடித்து எரிந்தது அந்நிறுவனத்துக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேல் மீது நேற்று ஈரான் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலின் மிக முக்கியமான பங்குச்சந்தை கட்டடம் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருப்பது இஸ்ரேல் முதலீட்டாளர்கள் மத்தியில் பாரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஒரு வார காலமாக இஸ்ரேல் மற்றும் ஈரானிடையே மோதல் தீவிரமடைந்து வந்தாலும் இஸ்ரேலின் உடைய இராணுவ இலக்குகள் மற்றும் உட்கட்டுமானங்களை தாக்கியளித்த ஈரான் தற்போது மிக பெரும் பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தும் நோக்கில் பொருளாதார தளங்களையும் குறிவைக்க ஆரம்பித்திருப்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினம் இஸ்ரேலின் பங்குச்சந்தை கட்டடம் மீது ஈரான் ஏவுகணைகள் தாக்கி பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. இஸ்ரேல் பங்குச் சந்தைகளில் முதலீடு செய்த முதலீட்டாளர்கள் இதனால் அதிர்ச்சியடைந்தார்கள். பங்குச்சந்தை கட்டடம் குறித்த தாக்குதல் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் உலகின் பார்வை ஈரான் இஸ்ரேலை நோக்கி இருக்கும் சூழ்நிலையில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இஸ்ரேல் மிக கொடூரமான தாக்குதல்களை காசாவில் அப்பாவி பாலஸ்தீனர்கள் மீது நடத்தியுள்ளார்கள். இஸ்ரேலின் கொடூரமான வான்வெளி தாக்குதல்கள் மற்றும் பசியோடு உணவுக்காக சென்ற பாலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 140ஆக உயர்வடைந்துள்ளது. காசாவின் கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டுள்ளார்கள். மத்திய காசா பகுதியில் உள்ள சலாகுதீன் சாலையில் ஐக்கிய நாடுகள் சபையால் கொண்டுவரப்பட்ட உதவி லாரிகளில் இருந்து உணவை பெற காத்திருந்த மக்களை குறிவைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 14 பேர் கொல்லப்பட்டதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் கடந்த சில நாட்களாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் காசாவில் உள்ள பொதுமக்கள் மீது தாக்குதலை அதிகரித்திருப்பதாகவும் இதனால் பொதுமக்களின் உயிரிழப்புகள் பாரியளவில் அதிகரித்துள்ளதாக பலரும் கவலை வெளியிட்டுள்ளார்கள். அத்தோடு உணவை வாங்க வரும் பாலஸ்தீன மக்கள் தொடர்ச்சியாக இஸ்ரேலினால் இலக்கு வைக்கப்படுவது அவர்கள் உணவை பெறாமல் பட்டினியால் மரணிக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்கென சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் கண்டனம் வெளியிட்டுள்ளார்கள். ஈரான் தொடர்ச்சியாக இஸ்ரேல் மீது நடத்தி வரும் 7வது நாள் பதிலடி தாக்குதலில் 3000க்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் வீடற்றவர்களாக மாற்றப்பட்டிருப்பதாகவும் ஆயிரக்கணக்கான கட்டிடங்கள் இஸ்ரேலுக்குள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. டெல் அவிவ் மற்றும் கைஃபா நகரங்களில் குறிவைத்து ஈரான் நடத்தும் தாக்குதலில் இஸ்ரேலின் பல உட்கட்டுமானங்கள் முற்றாக சிதைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் கைஃபாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள், வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் பல்வேறுபட்ட வணிக நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேலினுடைய கைஃபா துறைமுகம் முற்றாக செயலிழக்கும் நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரானிய தாக்குதலால் 1000க்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருப்பதாகவும் இதனால் 3000க்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் வீடற்றவர்களாக அகதிகளாக மாற்றப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. காசாவில் இஸ்ரேலின் தாக்குதலில் லட்சக்கணக்கான பாலஸ்தீன மக்கள் அகதிகளாக்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது இஸ்ரேலுக்குள் ஆயிரக்கணக்கான மக்கள் அகதிகளாக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.